பாலுக்கு இணையாக உள்ள விஷயத்தில் பாலிலிருந்து எடுக்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் மோர் மிகச் சிறப்பானது. மோர் நீங்கள் ஒரு கப்பு மோர் இவ்வளோ எடுத்தீங்க அப்படின்னா அதில் 240 மில்லிகிராம் கால்சியம் இருக்கும் ஒரு கப் மோரில். அதாவது 200 ml மோரில் 240 மில்லிகிராம்ங்கிறான். ஒரு நாளைக்கு நமக்கு வந்து 1 கிராம் தான் வேணும் கால்சியம். இப்போ ஒரு கப்பில் 240ன்னா 4 கப்பு எடுத்தாலே கிடைக்கும். நம்ம ஒரு 2 கப்பு குடிச்சிட்டோம்னாலே மீதி நம்ம சாப்பிடக்கூடிய மற்ற உணவுகள்லேருந்து நமக்கு கிடைக்கும். அதனால் மோர் நிறைய எடுக்கலாம், தயிரை விட மோர் நிறைய எடுக்கலாம். இந்த மாதிரி சம்மர் டேஸ்ல எல்லாம் காலையில் மத்தியானம்லாம் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே மோர் வந்து பால் பொருட்கள் வந்து கபகாலம்னு சொல்லக்கூடிய இரவு காலத்தில் சாப்பிடக்கூடாது. காலையில் 6லேருந்து ராத்திரி 6க்குள்ளே தான் சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி பின்னாடி வந்து பாலோ மோரோ எடுக்காமல் இருக்கிறது நல்லது. தயிர் சோறுக்கு பதிலாக நல்லா மோர் விட்டு சாப்பிடலாம். எங்களுக்கு ஒரு பாடலே உண்டு, நீர் பெருக்கி மோர், நீர் சுருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பார்தம் பேருரைக்கில் போமே பிணிமோ. அதாவது நீரை சுருக்கி நீரை கொதிக்க வைக்கணும், மோரை பெருக்கி மோரை நல்லா தயிரை மோராக பெருக்கணும், நெய்யை உருக்கணும். நீர் பெருக்கி மோர் பெருக்கி நெய்யுருக்கி உண்பார்தம் பேருரைக்கில் போமே பிணி. அவள் பேரை சொன்னாலே நோய் வராது அப்படிம்பாங்க. ஸோ அதனால் மோர் வந்து பெருக்கி சாப்பிட்றது நல்லது.